உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும். கடைசியாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போண்டா பஜ்ஜி வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ அந்த கடையில் தொங்கிக்கிட்டு இருந்த ஒரு நியூஸ் பேப்பர் பெட்டிலேருந்து கிடைச்ச ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கி ரொம்ப அவசியமான தேவையும் கூட. குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள் என அனைவருக்குமே இது தேவை. அதனால் நான் ஏதாவது மிஸ் பண்ணிடக்கூடாது, ஏதாவது தவறான தகவலை உங்களுக்கு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் அதிக நேரம் இதை பார்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. ஆனால் இது ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக இது தேவைப்படும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. இது என்னுடைய நோக்கம், உங்களுக்கு போய் சேரணுங்கிறத மட்டும்தான். ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க, யாருக்கும் கட்டாயம் கிடையாது. அதனால் பிள்ளைகளின் வளர்ப்பு எப்படி அவர்களை சரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ, இந்த தொகுப்பில் நான் போடணும்னு நினைக்கிறேன். அதனால் கூர்ந்து கவனிங்க, தேவையில்லாமல் எதுவுமே இருக்காது, கவனிங்க. குழந்தைகள் திசை மாறுவதை முன்பே கண்டறிவது எப்படி? இதை நான் சொல்லிங்க, டாக்டர் குமணன், அரசு மருத்துவமனை, மதுரை, மனநல தலைவர் சொல்லியிருக்கார் இதை. அதனால் கொஞ்சம் கவனிங்க. ஒவ்வொருவரின் வளரிளம் பருவம், வளரிளம் பருவங்கிறது கிட்டத்தட்ட 12 வயசுலேருந்து 18 வயசுக்கு உட்பட்ட வயசு தான் வந்து வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மிகவும் முக்கியமானது, அபாயகரமானதும் கூட. மூளை உள்ளிட்ட அனைத்து உறுப்புகளிலும் மாற்றம் ஏற்படும். மூளை பக்குவம் அடையவும் ஹார்மோன்கள் மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரே மாதிரியான மாற்றமாக இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைய, ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். சிலருக்கு ஹார்மோன் சுரப்பது தாமதமாகும், சிலருக்கு வயதுக்கு மீறிய மாற்றம் இருக்கும். இவை மனரீதியான மாற்றங்கள் பிரச்சனைக்கு வழிவகுக்கலாம். இந்த நேரத்தில்தான் தன்னிச்சையான தனக்கான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். பெரியவர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். இதுதான் நடக்குமே, நம்ம கண் கூடாவே பார்ப்போமே. அந்த நேரத்தில் குழந்தைகளை மிகவும் கவனமாக வழிநடத்த வேண்டும். இது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியவர்கள் என அனைவருக்கும் இது ஒரு தலையாய பங்கு. இந்த வயதில் ஏற்படும் பழக்கங்கள் தான் வளர்ந்த பின்பும் தொடரும். அவ்வப்போது பெற்றோர்கள் கண்டித்தால் பெரும்பாலானவர்கள் மாறிக்கொள்வார்கள். சில குழந்தைங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சமுதாயம், சூழ்நிலை, இவங்க பார்க்குறாங்க அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கோசரமே கொஞ்சம் பேர் மாறுவாங்க. முன்பெல்லாம் கூட்டு குடும்ப முறை கடைபிடிக்கப்பட்டது. மிக வருத்தமான ஒரு விஷயம். கூட்டு குடும்பங்கிறது இன்றைக்கி ஏதோ மிசோராமில் வந்து ஒரு குடும்பத்தில் 180 பேர் என்னமோ இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய குடும்பமாக. அந்த மாதிரி எங்கேயாவது மியூசியத்தில் பார்க்குற மாதிரி கூட்டு குடும்பத்தை பார்த்தா தான் உண்டு. இந்த கூட்டு குடும்ப முறை எது எதுக்கெல்லாம் உதவி செஞ்சுன்னு பாருங்கள்.
அப்போது வீடுகளில் இருப்பவர்கள் ஒருவருக்கொருவர் தனி அக்கறை காட்டினர். பெரியவர்களின் கண்டிப்பினால் சிறியவர்கள் கட்டுப்பாடுடன் இருந்தனர். குறிப்பாக வீடுகளில் ஆபாசம் என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காது. விஞ்ஞான வளர்ச்சியினால் பாலியல் விஷயங்களை உள்ளங்கையில் உள்ள செல்போன் மூலம் நொடி பொழுதில் பெற முடியும். தேவையில்லாத தகவல்களையும் செல்போனில் சிறியவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இதை கண்டிப்பாக மறுக்க முடியாது. நல்ல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம், கெட்ட விஷயங்களையும் நல்ல விஷயங்களோட அதிகமாக தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு தேவைன்னு எதையோ ஒன்று தேடி போவோம், ஆனால் தேவையற்றது நிறைய வரும், அடுக்கடுக்காக வரும். ஆனால் நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயம் நம்மளுடைய பார்வைக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப அப்படி சூப்பராகவும் விளக்கப்பட்டிருக்கும். அது மேலே நம்ம அடிக்ட் ஆகி அதை தேடி போய்கிட்டே இருப்போம். தவறான நடவடிக்கை என்பது ஒரு குழந்தையிடம் உடனடியாக வராது. ஓரிரு மாதங்களாவது இந்த நடவடிக்கை இருக்கும். அதாவது பள்ளிக்கு ஒழுங்காக செல்லாமல் இருப்பது, நடத்தையில் மாற்றம், தனிமையை விரும்புவது, அடிக்கடி கோபப்படுவது போன்றவற்றை சொல்லலாம். அதை பெற்றோர்கள் தொடர்ந்து கூர்ந்து கண்காணித்து காரணத்தை தெரிந்து அவர்களை மாற்றலாம். இதை தான் கவனிக்கணும். நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது அவன் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள், ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், ஏன் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கான், ஏன் யார் கூடயும் பேச மாட்டேங்கிறான், ஏன் யார் வீட்டுக்கும் போக மாட்டேங்கிறான், எதையும் ஏன் செய்ய மாட்டேங்கிறான், இதெல்லாம் கூர்ந்து கவனிக்கும் போது ஒரு குழந்தையை அங்கேயே அந்த இடத்திலேயே அவனை மாற்ற முடியும். என்ன காரணம் என்று அவனை திருத்த முடியும். இதற்கெல்லாம் அன்பு மட்டும்தான் மருந்தாக முடியும். தற்போது சிறார்கள் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட போதை பழக்கம் மிக முக்கியமாக காரணமாக உள்ளது. போதைப் பொருட்கள் மூளையை சமநிலையில் வைக்காது. அதனால்தான் போதையில் ஈடுபடுபவர்கள் கட்டுப்பாடுகள் இருக்காது. வளரிளம் பருவம், விடலை பருவத்தில் சமவயது நண்பர்கள் என்ன சொன்னாலும் கேட்க மனநிலை இருக்கும். இங்கே தான் கேங் ஏஜ், நண்பன் தான் கிங். அங்கே என்ன சொன்னாலும் அவன் சரியாக சொல்கிறானா தப்பாக சொல்கிறானா எதையுமே மூளை யோசிக்காது. அவன் என்ன சொல்கிறான் அவ்வளோதான், அவன் தான் பாஸ், டான், அவன் தான் டான். மற்றவர்கள் தீய வழியை காட்டினாலும் அதில் பயணிக்க சிறிதும் தயங்க மாட்டார்கள். இதை பெற்றோர்கள் தான் கவனித்து திசை திருப்ப வேண்டும். தண்டனை வீடுகளில் கடுமையாக்கப்பட்டால் வெளி உலகத்தில் சிறுவர்கள் குற்றங்களில் ஈடுபடாமலும் தண்டனைகளில் இருந்தும் தப்பிக்கலாம், கெட்ட பெயர்களில் இருந்து திருத்திக் கொள்ளலாம், திரும்பி வருவார்கள். வளர்ச்சியடைந்த நாடுகளில் பாலியல் தொடர்பான குற்றங்கள் மட்டுமின்றி எந்த குற்றமானாலும் தண்டனைகள் கடுமையாக இருக்கிறது.
அதுவே அவர்கள் இது போன்ற குற்றங்கள் செய்யாமல் இருப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறது. நம் நாட்டில் அதுபோல தண்டனைகளை கடுமையாக்கினால் குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது என அறிஞர்கள் கருதுகிறார்கள். இளம் வயதுகாரர்களிடம் சொல்லி புரிய வைப்பது கடினம். வந்துட்டாரியா சொல்றாரு நமக்கு, அப்படியெல்லாம் பேசுவாங்க. எனவே தண்டனைகளை கூறி அவர்களை புரிய வைத்து திருத்தலாம். கொரோனா ஊரடங்கின் போது இங்கே தான்ப்பா எல்லாத்துக்கும் இந்த கொரோனா இருக்குது. கொரோனா ஊரடங்கின் போது ஆன்லைன் வகுப்புக்கான செல்போன் பயன்படுத்தினர். கொரோனா காலகட்டம் முடிந்த பின்னரும் சிறார்கள் அனைவரின் கைகளிலும் செல்போன் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கு தேவையில்லாமல் இணைய வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையில்லாமல். அப்போ தான் ஆன்லைன் வகுப்பு நடந்துச்சு, நெட்டு தேவைப்பட்டுச்சு. இப்போ எதுக்கு தேவைப்படுது, எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி குமணன் கேட்குறார். ஏன் அதை செஞ்சு கொடுக்கணும்? அது இல்லாமல் இருந்துச்சுன்னா அவன் அதை எடுக்க மாட்டான்ல. மனநோய்களால் குற்றங்கள் ஏற்படுவது மிக குறைவு. 18 வயதுக்கு உள்ளானவர்களிடையே ஏற்படும் நடத்தை கோளாறுகளால் குற்றங்கள் அதிகரித்துள்ளன. நடத்தை கோளாறு, உடல் ரீதியான மாற்றம் மன ரீதியான மாற்றமாக மாறி எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத காட்டுமிராண்டித்தனம் நுழைந்து விடுகிறது. அதனால் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவது கட்டாயம். Counselling and guidance is very important. இதனால் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவது மிகவும் மிகவும் அவசியமானது. இந்தியாவில் கடந்த 7 வருடமாக குழந்தைகளுக்கான மனநல மருத்துவத்துறை செயல்பட்டு வருகிறது. முன்னாடிலாம் கிடையாது, கடந்த 7 வருஷமா அதிக அளவு மன அழுத்தத்திற்கு உள்ளாவதனால் குழந்தைகள் மனநல ஆலோசனை வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மனநிலை அழுத்தம், மன அழுத்தம், ப்ரெஷர். மனநோயை குணப்படுத்தி விடலாம். ஆனால் செயற்கையாக மனநோய் வந்தால் அதை சரி செய்வது மிகவும் கடினம். செயற்கையாக வரக்கூடிய மனநோயை சரி செய்வது மிகவும் கடினம். போதை, செல்போன், குடும்பச் சூழல் போன்றவற்றை சிறார்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் காரணிகளாக இருக்கிறது. குழந்தைகளை வளர்ப்பது ஒரு கலை. அதனை அழகாக செய்தால் குடும்பம் இனிக்கும். இதோட முடிக்கிறார் குமணன் அவர்கள். இந்த செய்தியை நான் படித்தேன். உண்மையிலேயே என்னுடைய மனதளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு.
இன்றைக்கி குழந்தை வளர்ப்பதில் நானும் ஒரு தகப்பன் தான். என் கீழேயும் நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை கொடுத்து அவர்களை நமது வழிக்கு கொண்டு வருகிறோம்? நேரடியாக நம்ம சொல்லும்போது கேட்பாங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ அவனை எப்படி சொல்கிறது? அந்த வழிகளை ஆராய வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை எப்படி சரியான வழிக்கு கொண்டு வருவது. அவர்களை சரியான வழிக்கு கொண்டு வருவது பெற்றோர்களுக்கு மிக மிக முக்கியமானவர்கள். பெற்றோர்களுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் ஆசிரியர்கள். இதை செஞ்சோம்னா மட்டும்தான் அந்த பையனை சரியான வழியை பயன்படுத்த முடியும். தப்பாக போகிறான், தப்பாக போகிறான், தப்பாக போகிறான், சரியில்லாமல் நடந்துக்கிறான், பெரியவங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறான், தவறான வார்த்தைகளை பேசுகிறான், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறான், சரிய நடத்தை சரியில்லை, இங்கே பார்க்குறான் அங்கே பார்க்குறான். இதெல்லாம் சொல்கிறத நிறுத்திட்டு அவன் எப்படி கேட்டால் புரிஞ்சிக்குவான், அவன் இப்படி போகிறதுக்கான காரணம் என்ன? இன்றைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா இந்த நோய் வந்ததுக்கான காரணம் என்ன, அப்போ தான் ரூட்டில் போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இன்றைய சூழ்நிலையில் ஒரு சாதாரண பல்வலி வந்துச்சுன்னா கூட ஏன் பல்வலி வந்துச்சு, எதனால் பல்வலி வந்துச்சு, அதற்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தையின் நடத்தைக்கு காரணம் என்ன, அவன் இவ்வாறு இருப்பதற்கு காரணம் என்னன்னு மூலத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அந்த குற்றத்தை களைவது மிக சுலபம். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உதவி இருக்கும். உங்களுக்கு உதவிச்சு நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணி அந்த மாணவர்களும் அந்த குழந்தைகளும் மீட்டெடுப்பதற்கு உதவி செய்யுங்கள். வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.